சங்கரன்கோவில் KSP நிறுவனம் வழங்கும் ஆடித்தபசு சிறப்பு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஃபேமிலியோட வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்காங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சிதியுதரன்.
என்ன படிக்குங்க?
8.
உங்கள் பேருங்க?
ஹர்ஷித்.
ஓ சூப்பர். உங்கள் பேர் சார்?
குருசாமி.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ணுறேன்.
எப்படி சார் போய்கிட்டு இருக்கு?
சூப்பராக போயிட்டு இருக்கு.
உங்கள் பேருங்க?
பேர் முனியசாமி.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
Maths battery.
Okay, எப்படி சார் போய்கிட்டு இருக்கு?
நல்லா போய்கிட்டு இருக்கு சார்.
இந்த மாதிரி பொருட்காட்சி திடல் வந்தாலும் உங்கள் மனநிலை எப்படி இருக்குது?
எல்லாம் கஷ்டங்கள்லாம் போயிடுது. இது நம்ம பிஸ்னஸில் டென்ஷன் எதுவுமே இல்லை, நல்லா ஜாலியாக இருக்குது.
இங்கே வரோம்னா பாக்கெட்டில் அதிக ரூபா கொண்டு வரணுமா?
கண்டிப்பாக, அப்போ தான் என்ஜாய் பண்ண முடியும்.
சரி, காசு செலவாகிற ஒரு ஃபீலிங் இருக்குங்களா?
அதுக்கு தானே சம்பாதிக்கிறோம். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணணும் வருஷம் ஒரு நாள்.
அதாவது பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்னா. உங்கள் பேருங்க?
ஃபேமிலி தான், எங்கள் ஃபேமிலி தான்.
உங்கள் பேர்?
முகாஷினி.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா?
12th முடிச்சிருக்கேன்.
ஓகே, எப்படி போய்கிட்டு இருக்கு படிப்பு?
ஆ, 12th முடிச்சுட்டு இனிமே ஒரு மாதம் கழிச்சு தான் காலேஜ் போகணும்.
படிப்பு எப்படி போய்கிட்டு இருக்கு? சரி, இந்த பொருட்காட்சி திடல் வந்து உங்கள் மனநிலை எப்படி இருக்கு?
புரியல.
பொருட்காட்சி திடலில் உங்கள் மனநிலை எப்படி இருக்கு?
ஃப்ரீயாக இருக்கலாம். வீட்டில் இருந்தால் ஒவ்வொரு வேலையாக சொல்லுவாங்க, இங்கே இருந்தால் ஃப்ரீயாக இருக்கலாம்.
உங்களுக்கு இந்த மாதிரி பொருட்காட்சி திடலில் எல்லாம் ஃபேமிலியில் வந்துருக்கீங்க, உங்கள் மனநிலை எப்படி இருக்கு?
ஜாலியாக இருக்குது.
ஜாலியாக இருக்கு. அப்படிதானே? அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேஸை பாருங்க, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்காங்க. செலவு பற்றி முக்கியம் இல்லைங்க, வந்தாலே ஒரு சந்தோஷம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ஒரு இதாக குடும்பத்தை பார்க்கும். இவங்களுக்கான ஒரு அருமையான சாங்கை இப்போ நம்ம.